கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மீண்டுமாய் நான் வாசிக்கிறேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே நான் முன்னேறுவதற்கு எவ்வளவோ முயற்சிகளை ஏறெடுக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியவில்லை. மற்றும் என்னுடைய வாழ்க்கை சக்சஸான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், சக்சஸான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். எது எடுத்தாலும் என் வாழ்க்கையிலே தோல்வி, மற்றும் என்ன காரியங்களை என் வாழ்க்கையிலே நான் செய்தாலும் ஏமாற்றங்கள் என் வாழ்க்கையிலே வருகிறது. இவைகளெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கையை நான் வைத்திருக்கிறேன், கர்த்தர் மேல் முழு விசுவாசத்தை நான் வைத்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். என்றைக்காவது ஒரு நாள் என் தேவன் என் முயற்சிகளை பார்த்து, என் பிரயாசத்தை பார்த்து எனக்கு ஒரு ஜெயத்தை கட்டளிடுவார் என்கிற ஒரு உள்ளான ஒரு ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கை வைத்து ஓடிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். சங்கீதம் 37:5 உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. ஒரு நாள் நீங்களும் நானும் படுகிற பிரயாசத்துக்கு ஒரு நாள் பலன் உண்டு. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு முயற்சித்துக்கும் கர்த்தர் நமக்கு பலனை கொடுப்பார். இன்றைக்கு ஒருவேளை நம்ம முயற்சி எடுக்கிறோம், அது தோல்வியில போய் முடியலாம். நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிகளுக்கு, நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிற பிரயாசங்களுக்கு அதுக்கு பலன் இல்லாமல் போகலாம். ஒரு நாள் வரும், நிச்சயமாக அந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே, ஜெயமோ கர்த்தரால் வரும், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கு நாம் செய்கிற ஆயத்தம், முயற்சி என்கிற ஆயத்தம், பிரயாசம் என்கிற ஆயத்தம் ஒரு நாள் ஜெயத்தை அது நமக்கு கொண்டு வரும். நாம் முயற்சிக்க வேண்டிய விதங்களில் முயற்சிப்போம். வேலைக்காக முயற்சிக்கிறீங்களா? படிப்புக்காக முயற்சிக்கிறீங்களா? திருமண காரியத்துக்காக முயற்சிக்கிறீங்களா? வீடு கட்டுகிற காரியத்துக்காக முயற்சிக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மையான காரியங்கள் நடக்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டே இருக்கிறீங்களா? சோர்ந்து போயிடாதீங்க, முடங்கி போய் விடாதீங்க. முயற்சி எடுக்கிற நீங்களும் நானும் முடங்கி போய்விடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தோல்வியை பார்த்து துவண்டு போய் விடாதீங்க. அவமானம், அசிங்கம், வெட்கத்தை பார்த்து ஆமேன் சோத்திரம் முயற்சிக்கிற காரியத்தை விட்டு விட்டு ஓடி போய் விடாதீங்க.
நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வாசித்து பாருங்கள், 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம் சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வெற்றியை தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விகளை மாற்ற வல்லவராக இருக்கிறார். இதோ தோற்று போன சகோதரனே, வாழ்க்கையில எல்லாவற்றையும் தோற்று போய்விட்டேன், உலக வாழ்க்கையிலே தோற்று போய்விட்டேன், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் தோற்று போய்விட்டேன், நான் எதை செய்தாலும் என் வாழ்க்கையிலே தோல்விதான், தோல்விகளை கண்டு நான் பயந்து, தோல்விகளை கண்டு நான் அஞ்சி நான் முயற்சிக்கிறதை விட்டுவிட்டேன் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறேன் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே நான் பிரகாசத்தை கொடுப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். உன் வெளிச்சத்திடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளிநிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எழும்பி பிரகாசிக்கிற வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீ முடங்கி விடாதே, இருளிலே அமர்ந்து விடாதே, நீ எழும்பி எழும்பி நின்று நில், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் சகோதரி பயந்தீர்கள்? ஏன் சகோதரி பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்து உங்களை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இதோ உங்கள் கரத்தை பிடித்து கர்த்தர் தூக்கி விடுகிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் பலனை தரித்துக்கொள், உன் பலனை தரித்துக்கொள், நீ எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து விட்டாயா? படுத்து விட்டாயா? முடியாது, இனி அவ்வளவுதான், ஒரு வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான், நோ சான்ஸ் my life, இனி எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேறுவதற்கான வழி இல்லை, என் வாழ்க்கையில நான் உயர்த்தப்படுவதற்கான வழி நிச்சயமா இல்லை, எல்லா வழிகளும் எனக்காக அடைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா வழிகளும் எனக்காக மூடப்பட்டிருக்கிறது, இதோ நான் முன்னேறுவதற்காக ஒரு வழியே இல்லை, எல்லாம் அடைக்கப்பட்டாயிற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் சொல்லுகிறார், இதோ நான் திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. இதோ நான் திறந்த வாசலை நான் உனக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்கிறது. ஐயோ நான் கடன்காரனாய் மாறிவிட்டேன், ஐயோ நான் வியாதிஸ்தராய் மாறிவிட்டேன், ஐயோ நான் ஒரு பாவியாய் மாறிவிட்டேன், நான் ஒரு துன்மார்க்கனாய் மாறிவிட்டேன், அவ்வளவுதான் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை என்று சொல்லி முடங்கி போன சகோதரி, இதோ கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இதோ வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் உட்பிரவேசிப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ கர்த்தர் உங்கள் வீட்டில் வாசப்படியில வந்து, என் மகளே உன்னை விடுவிக்கிற தேவன் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் மகளே உன்னை காப்பாற்றுகிற கர்த்தர் நான் வந்திருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். இதோ உங்கள் வாசப்படிகள் அருகே ஆண்டவர் வந்து, என் மகளே உன் முயற்சிக்கான வெற்றியை தருவதற்கான தேவன் நான் உன் வாசப்படியிலே நின்று கொண்டிருக்கிறேன், என்னை தேடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. எழுந்திரு சகோதரியே, எழுந்திரு சகோதரனே, முழங்கால் படியிடுங்க, முழங்கால் படியிட்டு அப்பாவை நோக்கி கூப்பிடுங்க.
அப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் இல்லாம நமக்கு வழி இல்லை. அவர் இல்லாம நமக்கு எந்த ஒரு காரியமும் நடக்காது. அவர்தான் நமக்கு அற்புதங்களை செய்கிறவர். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை நடப்பிக்கிற கர்த்தர். முழங்கால் படியிட்டு உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. ஆண்டவரே, எனக்கு வழி தெரியலப்பா, நான் முயற்சி முயற்சி தோத்து போயிட்டேன்ப்பா, என்னுடைய சொந்த முயற்சியில ஆண்டவரே ஸ்தோத்திரம் நான் எடுத்து எடுத்து நான் தோத்து போயிட்டேன்ப்பா, ஒரு தோத்து போகணும்னா உங்களுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் ஆண்டவரே, இதோ எனக்கு ஜெயம் கொடும் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் திறப்பில் நிற்பீர்களா? கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நம்பிக்கையை விட்டு விடாதீங்க, நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. அவர் மேல் நம்பிக்கையாயிரு. காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன், காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவன், காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை முறை பாஸ்டர் நான் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் வேலைக்காக எத்தனையோ முறை எக்ஸாம் எழுதி ஒரு ரிசல்ட்டும் வரல, நான் பாஸ் ஆகலை, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, அரசாங்க வேலை கிடைக்காது, வெளிநாட்டு வேலை கிடைக்காது, அவ்வளவுதான், எனக்கு எதுவுமே நடக்காது என் வாழ்க்கையில. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். தேவன் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறபடினாலே எது நடக்காது, எது கூடாது என்று சொன்னீங்களோ அது கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியத்தை தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். ரிபாலா ஷக்கர் அதுரபாலாரியா ரிமானா தி அந்தரபோ ஷகல துரபலாதியா. விடுவிக்கிற கர்த்தர் லிபாலா ருபாலா ரிஹ துடபலபா, விடுதலை தருகிற ஆண்டவர் எங்கள் நடுவில் உள்ளாவி கொண்டிருக்கிறேன். லிமோனி அத்துருபி அந்தரபோ ஷேக்கில அந்து ரபாலா தரபா, விடுவிப்பதற்காக எங்கள் நடுவில் நீர் வந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே, வந்து விட்டீரப்பா. ரீகாபாலா துடபாலா ரியந்தரமன துரமனமா. இதோ சத்ருவினால் உண்டாக்கப்படுகிற தடைகளை கர்த்தர் உடைப்பீராக. அந்தகாரத்தின் வல்லமையினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வல்லமைகளை, தடைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியே ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. இதோ சோர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். சோர்வுகளை ஒவ்வொருடைய இருதயத்தை விட்டு கர்த்தர் நீக்கி போடுவீராக ராஜா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமோ, இதோ பலப்படுத்துகிற ஆவியானவர், பலப்படுத்துகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். ஒவ்வொருவரையும் இந்த வேளையில கூட பலப்படுத்தி தேவனாய் கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை நடப்பிக்க பண்ண முடியாது ஜெபிக்கிறோம். ஏதாகிலும் ஒன்றை, ஏதாகிலும் ஒன்றை தேவனாகிய கர்த்தர் நீ செய்தே ஆக வேண்டும் சுவாமி. அப்பா, உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா, காரியங்களை கை கூடி வர பண்ணுங்கப்பா. நாங்கள் எவ்வளோ பிரயாசப்பட்டுட்டோம் ஆண்டவரே, என்னுடைய பலனெல்லாம் கொடுத்துட்டோம் ஆண்டவரே, என் நேரத்தெல்லாம் செலவு பண்ணிட்டோம் ஆண்டவரே. எத்தனை காலங்கள் காத்திருக்கிறது, நிறைய பணத்தை விரயமாக்கிட்டோம், நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டோம், நிறைய பேரை நம்பி ஏமாந்து போயிட்டோம். தேவனே, இனிமே நான் மனுஷர்களை நம்பி ஏமாந்து போக விரும்பல, இனி நான் பணத்தை செலவு பண்ணி ஏமாந்து போக விரும்பல. உம்முடைய பாதத்தை பிடித்து கொள்ளுகிறோம். என் வழியை உமக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நீங்க கரம் பிடித்து நடத்துங்கப்பா.
என் வாழ்க்கையில ஏதாவது ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, ஏதாவது எனக்கு ஒரு நன்மை செய்யுங்க ஆண்டவரே, எங்களை கைவிடாதபடிக்கு ஏதாவது ஒரு நன்மை எங்கள் வாழ்க்கையில நடந்தே ஆகணும். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே நீ நன்மையை செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வழிகளை உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் காரியங்களை வாய்க்க பண்ணி நீர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக. சேனைகளின் கர்த்தரானவர் அப்படிப்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையிலே செய்கிறவராக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி அப்பா. ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்பும் ஆண்டவரே. கர்த்தரின் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார், கர்த்தரின் வாழ்க்கையில நன்மையானதை செய்தார் என்ற சாட்சிகளை எழுப்பும் சுவாமி. தேவன் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதா.